என் வணக்கம் நண்பர்களே, தொடர்ந்து இது போன்ற புராண தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பார்வதி தேவி மகிஷாசுரமர்த்தினி என பெயர் பெற்றது எப்படி தெரியுமா? தேவர்கள், ரிஷிகள், மானிடர்கள் முதலானோரை கொடுமைப்படுத்திய பல அசுரர்களை இறைவனும் இறைவியும் அவ்வப்போது பல அவதாரங்கள் எடுத்து அழித்து அனைவரையும் காப்பது வழக்கம். இப்படித்தான் ஒரு சமயம் எருமை தலையையும் மனித உடலையும் கொண்ட மகிஷாசுரன் என்ற அசுரன் ஆண்களால் தனக்கு அழிவு ஏற்படக்கூடாது என்ற வரத்தை பெற்று அனைவரையும் கொடுமைப்படுத்திக் கொண்டிருந்தான். அன்னை பார்வதி தேவி மகிஷாசுரமர்த்தினியாக அவதாரம் செய்து மகிஷாசுரனை வதம் செய்தார். அந்த கதையை இப்போது தெரிந்து கொள்வோமா? அரக்கர்களின் ராஜாவாக திகழ்ந்தவன் ரம்பன். பிரம்மதேவனின் அருள் அவனுக்கு இருந்ததால் தேவர்கள் முதலானோரை கொடுமைப்படுத்திக் கொண்டிருந்தான். ஒரு நாள் ரம்பன் அழகான ஒரு பெண்ணைக் கண்டு அவள் மேல் ஆசை கொண்டான். எருமை உருவம் கொண்ட மகிஷினி என்ற அந்த பெண்ணை ரம்பன் ஆண் எருமையாக மாறி மணந்து கொண்டான். ஆனால் விலங்காக இருக்கும்போதே ரம்பன் மற்றொரு எருமை தாக்கி மாண்டு போனான். கர்ப்பமாக இருந்த மகிஷினி தனது கணவன் இறந்து போன பிறகு தானும் இறந்துவிட முடிவு செய்து நெருப்பில் குதித்து தன்னை மாய்த்து கொள்ள முடிவெடுத்தாள். அப்போது நெருப்பிலிருந்து ஒரு மனிதனின் உடலும் எருமை தலையுடைய அரக்கன் மகிஷாசுரன் மகனாக எழுந்து வந்து அசுர குலத்திற்கு தலைமை பொறுப்பேற்றான். இவனுடைய குலகுரு சுக்ராச்சாரியார். மகிஷாசுரன் ஆண்ட இராஜ்யத்தின் பெயர் மகிஷா இராஜ்யமாகும். தேவி மகாத்மியம் என்ற புராண நூலில் மகிஷாசுரனின் கதை கூறப்பட்டுள்ளது. மகிஷாசுரன் தனது சக்தியை அதிகரித்துக் கொள்ள பிரம்மதேவனை நோக்கி பல ஆண்டுகள் கடும் தவம் செய்தான். தவத்திற்கு மெச்சிய பிரம்மதேவன் அவன் முன்னால் தோன்றி வேண்டும் வரம் யாது என்று கேட்க, அதற்கு மகிஷாசுரன் இவ்வுலக ஆண்கள் யாராலும் தன்னை அழிக்க முடியாத வரம் கேட்டுப் பெற்றான். இதைத் தொடர்ந்து இந்திரன் உள்ளிட்ட தேவர்களையும் முனிவர்களையும் கொடுமைப்படுத்தத் தொடங்கினான். இந்திரன் முதலானோரின் வேண்டுதலுக்கு இணங்க பார்வதி தேவி துர்க்கையாக அவதரித்தாள். மது கைடபர், மகிஷாசுரன், தூம்ரலோசனன், ரண்டமுண்டன், சும்பனிசும்பர், ரக்தபீஜன் என பல அசுரர்களும் மூவுலகத்தையும் ஆட்டி படைக்கத் தொடங்கினர். அசுரர்களை அழித்து மக்களை காப்பாற்ற வேண்டும் என முப்பத்து முக்கோடி தேவர்களும் மும்மூர்த்திகளிடம் முறையிட்டனர். மும்மூர்த்திகளும் தங்களின் சக்தியை கொண்டு ஒரு புதிய சக்தியை படைத்தனர். மகேஸ்வரி, கௌமாரி, வாராகி, மகாலட்சுமி, வைஷ்ணவி, இந்திராணி, சரஸ்வதி, நரசிம்ஹி, சாமுண்டி என பல பல அவதாரங்களை எடுத்த அன்னை பார்வதி தேவி துர்க்கையாக அவதாரம் செய்தாள். அனைத்து தேவர்களின் ஒட்டுமொத்த வடிவமே துர்க்கை அவதாரமாகும். அழகிய பெண் வடிவம் தாங்கி பூலோகத்திற்கு வந்த அன்னை துர்கா தேவியை பார்த்ததும் சண்டன் முண்டன் என்ற இரண்டு அரக்கர்களும் தங்கள் அரசனுக்கு ஏற்றவள் இவளே என முடிவு செய்து தங்கள் அரசனை திருமணம் செய்து கொள்ளும்படி வற்புறுத்தினார்கள். துர்கா தேவியும் அப்போது அவர்களிடம், என்னை யார் போரில் வெல்லுகிறார்களோ அவர்களை நான் மணப்பேன் என்றார். அந்த அரக்கர்களும் துர்காதேவி யார் என்று தெரியாமல் நகைத்து பேசினார்கள். துர்காதேவியோ, சபதம் செய்து விட்டேன், நீ உன் அரசனிடம் சென்று நான் சொன்னதைச் சொல் என்றார்.
துர்காதேவி சொன்னதை சும்பன், நிசும்பன் இருவரிடமும் சென்று தெரிவித்தார்கள். அவர்களும் ஒவ்வொரு அசுரர்களாக அனுப்பினார்கள். தன்னை எதிர்த்து போரிட வந்த அனைவரையும் துவம்சம் செய்தாள் துர்காதேவி. இத்தகைய அசுரர்களில் ரக்த பீஜன் என்ற அசுரன் வினோதமான வரத்தை பெற்றவன். அவன் உடலிலிருந்து விழும் ஒவ்வொரு சொட்டு இரத்தத்திலிருந்தும் மீண்டும் ஒரு இரத்த பீஜன் தோன்றத்தை அடங்கினான். அப்படி தோன்றிய அசுரனும் இரத்த பீஜனுக்கு இணையான ஆற்றலை பெற்றிருந்தான். துர்காதேவி சாமுண்டி என்ற காளியை வாயை அகலமாக திறந்து இரத்தபீஜனின் உடலிலிருந்து விழும் இரத்த துளிகளை குடிக்க ஆணையிட அவளும் அப்படியே செய்தாள். இரத்தபீஜன் உடலிலிருந்து இரத்தம் முழுவதும் வெளியேற பின்னர் அவன் இறந்து போனான். மும்மூர்த்திகளின் சக்தியோடும் அவர்கள் அளித்த ஆயுதங்களோடும் அசுரர்களோடு ஒன்பது நாட்கள் போரிட்டு இறுதியில் மகிஷாசுரனை வதம் செய்தாள் துர்காதேவி. அன்னை பார்வதி தேவி துர்காதேவியாக அவதரித்து மகிஷாசுரனை வதம் செய்து மகிஷாசுரமர்த்தினி என்ற பெயரையும் பெற்றாள். நன்றி.